என் பார்ட்னர் சொல்லாமல் கொல்லாமல் காணாமல் போயிடுறாங்க. நல்லா தான் இருந்தாங்க, திடீர்னு எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் கொடுக்காமலேயே கால் எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஆன்லைனுக்கு வரதே இல்லை. அப்படி ஆன்லைனுக்கு வந்தாலுமே என்னுடைய ஐம்பது மெசேஜுக்கு அவங்க ஒரு மெசேஜ் தான் ரிப்ளேவாக போடுறாங்க. சம்டைம்ஸ் அந்த ஒரு ரிப்ளேவும் போடுறதே இல்லை. ஒருவேளை என்னை அவங்க அவாய்ட் பண்ணுறாங்களோ, ஒருவேளை என்னை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்களோ, ஒருவேளை வேறு யார் கூடவாச்சும் அவங்க ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்களோ, ஸோ அதனால தான் என்ன அசால்ட்டாக நினைக்கிறாங்களோ, அதனால தான் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்களோ, இப்படி பல கேள்விகள் எனக்குள்ளே உருவாகவே நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, என் பார்ட்னருக்கு ஒரு மெசேஜை போட்டேன். Are you cheater? என்னை நல்லா நம்ப வச்சு ஏமாற்றிட்ட, என் லைஃப்பை நீ நல்லா ஸ்பாயில் பண்ணிட்ட, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லி என் மன விரக்தியை ஒரு மெசேஜில் காட்டிட்டேன். உடனே அவங்க அந்த மெசேஜை பார்த்துட்டு பிளாக் பண்ணிட்டாங்க. எனக்கு அப்படியே என்ன பண்ணுறதுனே புரியல, எனக்கு என்ன செய்கிறதுன்னு புரியல, என்ன தான் நடக்குது அப்படிங்கிறது சுத்தமாக புரியவே இல்லை. ஏன் இப்படி அவங்க நடந்துக்கிறாங்க? நேத்திக்கு என்கிட்ட பேசும்போது நல்லா தான் பேசினாங்க, எந்த விதமான சண்டையோ சச்சரவோ எதுவுமே இல்லை. பட் திடீர்னு அவங்க டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஏவா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்னு நான் குழம்பி போய் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு நீங்கள் இருக்கீங்களா? உங்களுக்கு முக்கியமான நான்கு டிஃப்ரெண்ட்டான பார்ட்னருடைய சைக்காலஜிக்கல் லாங்குவேஜை தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோவின் மூலமாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த நான்கு டிஃப்ரெண்ட்டான பார்ட்னருடைய லாங்குவேஜையும் நீங்கள் சரியாக புரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பார்ட்னருக்கும் உங்களுக்கும் எப்போவுமே பிரிவு அப்படிங்கிறது இல்லவே இல்லைங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த நான்கு லாங்குவேஜும் உங்கள் பார்ட்னருக்கு இருக்கான்னு செக் பண்ணுங்கள் ஃபர்ஸ்ட்டு. நம்பர் டூ, உங்கள் கூடையும் கம்பேர் பண்ணி பாருங்கள், இந்த லாங்குவேஜ் உங்களுக்கு இருக்கானும் செக் பண்ணுங்கள். ஸோ செக் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு இந்த வீடியோவுடைய எண்டில் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் என்ன லாங்குவேஜில் இருக்கீங்க, உங்கள் பார்ட்னர் என்ன லாங்குவேஜில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்பர் ஒன் நம்பர் டூ அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, லாங்குவேஜ் நம்பர் ஒன், உங்கள் பார்ட்னர் உங்கள் கூட எப்போவுமே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க எப்பெல்லாம் ஃப்ரீ ஆகிறாங்களோ அந்த நேரத்தில் எல்லாம் உங்கள் கூட அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உங்கள் கூட நான் இப்போ இந்த வேலை தான் பார்க்குறேன், நான் இப்போ இப்படி தான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபன்னான விஷயங்களை, ரொம்ப சந்தோஷமான விஷயங்களை எப்போவுமே ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அவங்களுக்கு ஒரு பர்சனல் ப்ராப்ளம் வந்தால் கூட அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணவே மாட்டாங்க. எப்பவும் போல் உங்கள் கூட கம்யூனிகேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ராத்திரி எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி உங்களுக்கு மெசேஜ் போடுறத ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. காலையில் ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ பிரச்சனையை அவங்க ஃபேஸ் பண்ணியிருந்தால் கூட உங்கள் கூட எப்போவுமே டச்சில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறதையே உங்களுக்கு தெரியப்படுத்தவே மாட்டாங்க. உங்களுக்கு தோணவே தோணாது, ஆஹா என் பார்ட்னர் ரொம்ப பாசிட்டிவானங்க, அவங்களுக்கு எப்போவுமே பிரச்சனையே நடக்காது போல இருக்கு அப்படிங்கிற ஒரு தாட்டை தான் நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. ஸோ இது ஒரு லாங்குவேஜ். தனக்கு நடக்கிற எந்த ஒரு பிரச்சனையையும் நம்ம பார்ட்னர்கிட்ட ஷேர் பண்ணவே மாட்டாங்க. அதற்கு பதிலாக சந்தோஷத்தை மட்டுமே ஷேர் பண்ணிப்பாங்க. எந்த விதமான பிரச்சனைகளுக்குள்ளேயும் கொண்டுட்டு போகவே மாட்டாங்க. இது ஒரு விதமான லாங்குவேஜ். இந்த லாங்குவேஜில் ரேரான பீப்புள் மட்டும்தான் இருப்பாங்க. இதில் நீங்கள் இருக்கீங்களா இல்லை உங்கள் பார்ட்னர் இருக்காங்களான்னு செக் பண்ணுங்கள். லாங்குவேஜ் நம்பர் டூ, நீங்கள் என்னைக்கு லவ் அப்ரோச் பண்ணீங்களோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் டெய்லி ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் பற்றியே தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மார்னிங் அம்மா திட்டினாங்க, டாய்லெட்டில் காலையில் தண்ணி வரல, பைக்கு பஞ்சர் ஆயிடுச்சு, எனக்கு ஆஃபீஸில் நிறைய ஸ்ட்ரெஸ் கொடுக்குறாங்க, இப்படி டெய்லி ஒரு ப்ராப்ளம்ஸ் பற்றியே தான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஆசையாக கால் பண்ணால் கூட அதை ஏன் கேட்குற, இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ப்ராப்ளம்ஸ் பற்றியே தான் பேசிகிட்ருப்பாங்க. அட சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் நடக்கவே இல்லை அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, சைல்டுஹுட்டில் நடந்த ஒரு ட்ராமாஸை பற்றி உங்ககிட்ட சொல்லி அழுதுட்டு உட்காந்துருப்பாங்க. இதன் மூலமாக அவங்க உங்ககிட்ட இருந்து ஆறுதலையும் தேடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க தெரியுமா? நீங்கள் என்ன நினைப்பீங்க தெரியுமா? ஸ்டார்டிங் பீரியடில் ஆறுதலெல்லாம் சொல்வீங்க. அவங்க டெய்லி பேசஸில் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம்ஸ்க்கு சொல்யூஷனும் கொடுத்துட்டே இருப்பீங்க. அம்மா அப்படி திட்டுறாங்களா, ஓகே இதை அப்ளை பண்ணு, ஆஃபீஸில் இப்படி பண்ணுறாங்களா, இந்த டாக்டிக்ஸ் எல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணு அப்படின்னு சொல்லி ஐடியாஸ் எல்லாம் கொடுத்துட்ருப்பீங்க. பட் காலப்போக்கில் என்ன ஆகும் அப்படின்னா, ஆஹா இவங்க கால் பண்ணுறாங்க அப்படின்னாலே ப்ராப்ளம்னா மட்டும்தான் கால் பண்ணுறாங்க, ப்ராப்ளம்னா மட்டும்தான் நம்ம கூட கம்யூனிகேட் பண்ணுறாங்க, எப்போ பார்த்தாலும் ப்ராப்ளம்ஸ் பற்றியே பேசுகிறாங்க அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு வெறுப்புணர்வு வந்துடும். இதில் ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா, ப்ராப்ளம்ஸ் பற்றி நம்மக்கிட்ட பேசுகிறதுனால, நம்ம சொல்யூஷன் கொடுக்கறதுனால அவங்க அதன் மூலமாக மன ஆறுதல் தேடுறாங்கன்னு உங்களுக்கு ஒரு அபிப்பிராயம் உருவாகும். நம்பர் டூ, நம்ம நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க, எனக்கு வந்து வறுமையாக இருக்குது, என் வாழ்க்கையில் இப்படிலாம் நடக்குது அப்படின்னா அதை நாம் சால்வ் பண்ணுறோம், அந்த ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ண ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக நம்மக்கிட்டேருந்து ஒரு பெனிஃபிட் வாங்கிக்கிறதுக்காக இவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டுக்கு நீங்கள் போயிடுவீங்க. நம்பர் த்ரீ என்ன அப்படின்னா, இவங்க கிட்ட பேசினாலே ப்ராப்ளம்ஸ் பற்றி தான் பேசுகிறாங்க. இவங்களுடைய ப்ராப்ளம்ஸை நம்ம கேட்டு கேட்டு என்னுடைய தாட்ஸே நெகட்டிவாக மாறி போச்சு, யாருடா இவங்க, இவங்க எப்போவுமே பிரச்சனைக்குள்ளே தான் இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் உங்களுக்குள்ளே வந்துடும். ஸோ இந்த லாங்குவேஜில் உங்கள் பார்ட்னர் இருக்காங்களான்னு செக் பண்ணுங்கள், அல்லது நீங்கள் இருக்கீங்களான்னு செக் பண்ணுங்கள். லாங்குவேஜ் நம்பர் த்ரீ, உங்கள் கூட நல்லாவே பேசிட்டு இருப்பாங்க, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணவே மாட்டாங்க, அவாய்ட் பண்ணவே மாட்டாங்க எந்த ஒரு காரணத்துக்காகவும். சப்போஸ் அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா உங்ககிட்ட ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுப்பாங்க. ஹே, நான் ப்ராப்ளமில் இருக்கேன், நான் அதை சால்வ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் உனக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் உங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது நேற்று ஒரு ப்ராப்ளம் நடந்துச்சு, அதை நான் நேற்றே சால்வ் பண்ணிட்டேன், அதை ஏன் கேட்குற அப்படின்னு சொல்லி சால்வ் பண்ணி முடித்ததுக்கு பிறகு உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஆனால் எப்போவுமே உங்ககிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க, அவாய்டும் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் சால்வ் பண்ணிட்டேன் நேற்றே, ஆமாம் நேற்றுக்கு ஈவினிங் அப்படி ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. இவங்க யாருக்குமே தொந்தரவு தரவே மாட்டாங்க. ஆனால் அவங்க லைஃப்லேயும் பிரச்சனை இருக்குது, ஆனால் அதை அவங்களும் ஃபேஸ் பண்ணுறாங்க. அது உங்களுக்கு ஜஸ்ட் இன்ஃபர்மேஷனாக மட்டும்தான் தருவாங்க. அதுக்கு பதிலாக இது எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவோ இல்லை இது உங்கள் மேலே ஒரு சுமையாவோ வைக்கவே மாட்டாங்க. இது ஒரு லாங்குவேஜ். இந்த லாங்குவேஜில் உங்கள் பார்ட்னர் இருக்காங்களான்னு செக் பண்ணுங்கள், இல்லை நீங்கள் இருக்கீங்களான்னு செக் பண்ணுங்கள். இந்த லாங்குவேஜில் அதிகபட்சமாக ஆண்கள் தான் இருப்பாங்க. அதுவும் சுப்பீரியாரிட்டியில் இருக்கக்கூடிய ஆண்கள் தான் இந்த லாங்குவேஜில் இருப்பாங்க. எந்த பிரச்சனையையும் வீக்கானவங்க கிட்ட கொண்டு போக மாட்டாங்க, ஏன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயே கொண்டு போக மாட்டாங்க. சால்வ் பண்ணி முடிச்சுட்டு தான் அதை பற்றி ரிவீல் பண்ணுவாங்க, நமக்கு பிடிச்சவங்க கிட்ட ரிவீல் பண்ணுவாங்க. லாங்குவேஜ் நம்பர் ஃபோர், இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு லாங்குவேஜ். அதனால தான் இதை ஃபோர்த்து பாயிண்டில் நான் வச்சுருக்கேன். கவனமாக கேளுங்க. உங்கள் கூட இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் நல்லாவே பேசிகிட்டு இருப்பாங்க. நாளைக்கு காலையில் அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துடும். ப்ராப்ளம் வந்தது அப்படின்னா அந்த ப்ராப்ளம் பின்னாடியே போயிடுவாங்க. உங்களை மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, பட் உங்களை பெருசாக அவங்க மதிக்க மாட்டாங்க. அந்த ப்ராப்ளம்ஸ்க்கு தான் ஃபர்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அந்த ப்ராப்ளம்ஸை எப்படி சால்வ் பண்ணலாம், எப்படியெல்லாம் எஃபோர்ட் போடலாம், என்னெல்லாம் புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த ப்ராப்ளம்ஸ் பின்னாடியே போயிடுவாங்க. நீங்கள் அந்த நேரத்தில் மெசேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மெசேஜ் கண்டிப்பாக கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் லேட்டாக கொடுப்பாங்க. நான் பிஸியாக இருக்கேன், நான் இப்போது முக்கியமான வேலையில் இருக்கேன், இந்த இம்பார்ட்டண்ட்டான வேலையை முடிச்சுட்டு உனக்கு நான் மெசேஜ் போடுறேன் அல்லது கால் பண்ணுறேன்னு ஒரு வேர்டில் உங்களுக்கு ஒரு மெசேஜை தட்டி விடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னால், அட நேற்று தானே நம்மக்கிட்ட அவ்வளோ நல்லா பேசிட்டு போனாங்க, அதுவும் நேற்று ராத்திரி ரொம்ப அழகான ராத்திரி, ரொம்ப நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க, நிறைய மானே தேனே பொன்மானே அப்படின்னு சொல்லி நிறைய பேசினாங்க அப்படின்னு அதை நீங்கள் அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு நீங்கள் நேராக நேரத்துக்கு என்னாச்சு, சாப்பிட்டியா, ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டியா, ஏதாவது ப்ராப்ளமா, அந்த ப்ராப்ளம்ஸ் பற்றி என்கிட்ட ஷேர் பண்ணு, உனக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கும், what happen, ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட ஷேர் பண்ணு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் உனக்கு மன ஆறுதல் சொல்கிறேன், ஏதாவது பிரச்சனையா, ஏன் ஆன்லைனுக்கு வந்துக்கிட்டே இருக்க ஆனால் ரிப்ளை பண்ணவே மாட்டேங்கிற, லாஸ்ட் சீன் காட்டிக்கிட்டே தான் இருக்குது ஆனால் எனக்கு நீ ரிப்ளை பண்ணுறதுக்கு உனக்கு டைம் இல்லையா, அப்போ நீ என்னை மதிக்கலையா, அப்போ நீ என்னை காதலிக்கலையா, அப்போ நீ என்னை டைம் பாஸ்க்கு யூஸ் பண்ணிட்டியா, அப்போ என்னை மிஸ்யூஸ் பண்ண பார்க்குறியா, அப்போ நான் தப்பிச்சிட்டேனா, ஐயையோ நீ என்னை ஏமாத்திட்டியே, இந்த மாதிரி பக்கம் பக்கம் பக்கமாக நீங்கள் மெசேஜ் போட்ட உடனே ஓகேங்களா, சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா, இப்போ ஓகேவா, இப்போ ஃபைனா, இப்படியெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மெசேஜ்லேயும் சேஞ்ச் ஆகிட்டே வரீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்வர்டாக நீங்கள் ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ அவங்க அதை அப்படியே படிக்கும்போது சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா, இதெல்லாம் அப்படியே படிச்சுக்கிட்டே வரும்போது கீழே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப மோசமாக என்னை ஏமாற்றிட்ட, என்னை சீட் பண்ணிட்ட, இப்படியெல்லாம் நீங்கள் மெசேஜ் பண்ணோடனே அவங்க அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க அவங்களுக்கு தோணாது. Because அவங்களுக்கு ஏகப்பட்ட ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு இல்லையா, அந்த பிரச்சனையின் மேலே தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு பதிலாக ஏய் நான் உன்னை ஏமாற்றலப்பா, நான் உன்னை லவ் பண்ணுறேன், நான் இப்படி ஒரு பிரச்சனையில் இருக்கேன், அதை நான் சால்வ் பண்ணிட்டு வரேன் அப்படிங்கிற ஹோப்பெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துட்டு போக மாட்டாங்க. நீங்களே புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாத அளவுக்கு நீங்கள் மெசேஜ் எல்லாம் போட்டதுனால, அவங்கள நீங்கள் திட்டி வச்சதுனால ஃபைனலி அவங்க உங்களை பிளாக் பண்ணிடுவாங்க. எந்த விதமான எக்ஸ்பிளனேஷனும் தரமாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஃபோர்த்து கேட்டகரியில் இருக்கக்கூடிய லாங்குவேஜ் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரொம்பவுமே ப்ராக்டிக்கலாக இருப்பாங்க. அவங்க எப்படி ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணணும், அவங்க வாழ்க்கையை எப்படி சேவ் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபோர்ட் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் அவங்கள டாமினேட் பண்ணுற மாதிரியோ அல்லது அவங்கள போட்டு நச்சரிக்கிற மாதிரி ரஷ் பண்ணுற மாதிரி நீங்கள் மெசேஜஸ் கால்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா இவங்க ப்ராக்டிக்கலான பர்சன் இல்லை, இவங்க எப்போவுமே அவைலபிள் இருக்கிற ஒரு பர்சன் போல் இருக்குது, இவங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்டும் கிடையாது அப்படின்னு உங்களை அவங்க முடிவு பண்ணிடுவாங்க. ஸோ இந்த லாங்குவேஜில் நல்ல பொசிஷனில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நல்லா வேலை பார்த்துட்ருப்பாங்க, டாப் பொசிஷனில் ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க, டாப் பொசிஷனில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க ரொம்பவுமே வெல் மெச்சூர்டாக இருப்பாங்க. அவங்க தாட் ப்ராசஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ரிலேஷன்ஷிப்புக்கு முன்னாடி கெரியர் தான் அப்படிங்கிறது தான் அதிகமாகவே இருக்கும், அல்லது ஃபேமிலி தான் அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு பர்சனல் ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப் நேற்று என்ன பேசிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிறத கூட மறந்துடுவாங்க. அதை அவங்க வந்து பெருசாக மதிக்க மாட்டாங்க. மதிக்காமல் என்ன இப்போ பிரச்சனை, அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறதுல தான் அவங்களுடைய முழு கவனமும் இருக்கும். ஸோ இவங்களை நீங்கள் லவ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் இவங்களை உங்களால் மாற்ற முடியாது. அதற்கு பதிலாக நீங்கள் இவங்களுக்கு ஏத்தாப்பில் ப்ரிப்பேர் ஆகிக்கணும். நீங்கள் இவங்களுக்கு ஏத்தாப்பில் உங்களுடைய லாங்குவேஜை மாற்றிக்கணும். இவங்க கூட நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் இவங்களை போலவே ப்ராக்டிக்கலாக மாறணும். ஸோ நான் இதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டேங்க, நான் அப்படித்தாங்க மெசேஜ் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இவங்க உங்கள் லைஃப்பில் வரமாட்டாங்க. இவங்க உங்களை விட்டு ரொம்ப தூரமாக போயிடுவாங்க, உங்களை அவாய்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை கூட இவங்க க்ரியேட் பண்ணி விட்டுடுவாங்க. Because இவங்க ஆளுமை திறன் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஸோ ஃபைனலி இந்த மாதிரியான லாங்குவேஜில் தான் என் பார்ட்னர் இருக்கிறாங்க, அவங்கள எப்படி நான் புரிஞ்சுக்கிறதுன்னு தெரில, என் பார்ட்னர் எனக்கு வேணும், அவங்களுக்காக நான் என்ன வேணால் செய்வேன், அவங்களுடைய லாங்குவேஜை நான் புரிஞ்சுக்கணும், அவங்கள நான் ஹேண்டில் பண்ணணும், அவங்களும் நானும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு என்ன வழிங்கிறது தெரியவே இல்லை, சைக்காலஜிக்கல் ட்ரிக்ஸும் உங்களுக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொன்னால் நான் நிறைய பேருக்கு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் கிளாஸஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் இந்த ஃபோர்த்து கேட்டகரியில் இருக்கக்கூடிய லாங்குவேஜ் இருக்கக்கூடிய பீப்புளை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிற கவுன்சிலிங் எல்லாம் எடுத்துட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கும் தேவைப்படுதுன்னா கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் இரண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று பேராற்றலின் பிறப்பிடம், மற்றொன்று உறக்கத்தின் உளவியல். இந்த இரண்டு புத்தகங்களையும் நீங்கள் வாங்கி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா புத்தகத்துடைய லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். Thank you.